என்னோட பேர் இருதயமேரி. நான் வாங்குற மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோட மகனோட குழந்தைக்கு பேரனுக்கு காய்ச்சல் இருந்துச்சு. ஊசி போட்டு மாத்திரை கொடுத்தாங்க. சரியாகலைன்னு அழுதுட்டு நைட்டு ஒம்போதரைக்கு ஃபோன் அடிச்சிச்சு. அம்மா சந்தியாப்பட்ட நீ வேண்டிக்கம்மா, உன்னோட வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்குவாருன்னு சொல்லுச்சு. அது மாதிரி சந்தியாப்பட்ட வேண்டி உன்னோட குணமலைக்கு என்னையோட சந்தியாப்பரை எனக்கு கொடுத்துருக்கல, அதை தலையிலையும் நெத்திலையும் தடவிட்டு சந்தியாப்பரை வேண்டிக்க பாப்பான்னு சொன்னேன். காலையில் காய்ச்சல் விட்டுருச்சுமா, சந்தியாப்பருக்கு நன்றிமான்னு சொன்னிச்சு. சந்தியாப்பருக்கு நன்றி. இன்னொரு சாட்சி, என்னோட மகன் குழந்தை பேர் ஜெனிசா. அந்த பிள்ளை பிறந்து மூணு மாதம்தான் ஆகுது. அவங்க அம்மா வயிற்றுல இருக்கிறப்ப அந்த பிள்ளைக்கு தலையில் அஞ்சு பாயிண்ட் எம்எல் தண்ணி இருக்குது. மூணு மாதம் கழிச்சு அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாங்க. சந்தியாப்பட்ட அப்போலேருந்து இதோட பன்னெண்டு வாரம் நான் வந்துட்டேன். சந்தியாப்பட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். சந்தியாப்பரே அந்த பச்சை குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது சந்தியாப்பரேன்னு வேண்டிட்டு மூணு மாதம் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு போனோம். அங்கே ஆஸ்பத்திரிகிட்ட டாக்டர்கிட்ட போய் பார்க்குறப்ப அந்த டாக்டர்மா இந்த குழந்தைக்கு கிட்னிலையும் பிரச்சனை இருக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. சந்தியாப்பரே உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது சந்தியாப்பரே அப்படின்னு அழுதுகிட்டு ஸ்கேன் சென்டரில் போய் ஸ்கேன் பண்ணோம். அப்போ ஸ்கேன் பண்ணுறப்ப அந்த குழந்தை டாக்டர் ஸ்கேன் ரிப்போர்ட் நல்லா வந்திருக்குது, தலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, வலதுபுறத்தில் இருக்க கிட்னி சரியாயிருச்சு, வலது இடதுபுறத்தில் இருக்க கிட்னிக்கு இன்னும் லேசாக வீக்கம் இருக்குது, அது சரியாயிருமா, நீ பயப்பட வேண்டாம்னு சொன்னார். சந்தியாப்பருடைய அந்த குணமளிக்க என்னையே அந்த வலது பக்கம் இருக்கிற கிட்னி என் பேத்தியை சுகமளிக்கிற நம்பிக்கையோட நான் சந்தியாப்பருக்கு நன்றி சொல்கிறேன்.
லீலா, நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரோம். அச்சா, எனக்கு இருபது நாளாக காதடைப்பாக இருந்துச்சு. என் சந்தியாப்பட்டை வேண்டி அவருடைய புதுமையை தடவுவதனால என் காது இப்போ நல்லபடியாக கேட்குது. அவருடைய செய்கைகளுக்கு கொடுக்க அவர் வழியாக எனக்கு நல்ல குணமடைஞ்சதுக்காக சந்தியாப்பருக்கு நன்றி.
இருந்து வருகிறேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு மு பதிமூணு நாள் ஆச்சு ஓப்பன் சர்ஜரி செய்து. அவருக்கு இந்த பத்து நாளாகவே வாந்தி, ஒரு ஒரு மடக்கு தண்ணி குடித்தாலும் அரை இட்லி தின்னாலும் அப்படியே வந்துடும். சந்தியாபுரம் நேற்று தான் மத்தியானம் இப்படி பத்து நாளாகவே வருதே, ப ஆப்ரேஷன் செஞ்சதுலேருந்தே இப்படி வருதே, என்ன சந்தியாபுரே அப்பா நீ உன் அருமருந்து வழியாக எங்கள் வீட்டுக்காருக்கு எந்த வாந்தியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நினச்சே டீயில் பாலில் இட்லியில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு மடக்கு ஊற்றி ஊற்றி ஜெவிச்சிட்டு ஜெபமாலை செஞ்சுட்டு அதை கொடுப்பேன். நை நைட்டில் இருந்து நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து வாந்தியே வரலை. அந்த சந்தியாப்பருக்கும் உயிர் தாண்டவருக்கும் கோடான கோடி நன்றி.
நான் ராமையன்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு ரெண்டு பெண் ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க. சந்தியாகப்பர்கிட்ட எனக்கு ஆண் குழந்தை வேணும்னு மடிப்பிச்சை கேட்டுட்டு போனேன். அதே மாதிரியே எனக்கு ஆண் குழந்தை கொடுத்ததற்கு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் வண்ணம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சுகன்யா வினரசி. எனக்கு டெலிவரி டயத்தில் ரெண்டு நாள் நார்மல் டெலிவரிக்கு வலி இருந்துச்சு. கடைசியாக தம்பிக்கு துடிப்பு கம்மியாக இருக்குன்னு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி எடுத்த உடனே தம்பிக்கு வந்து மறுபடியும் மூச்சு திணறல் வந்துருச்சு. நாலு நாள் ஐசி வார்டில் இருந்தேன் என் தம்பி. அதுக்கப்புறம் சரியாகி ஏழாவது நாள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து மறுபடியும் நாலாவது நாளே தம்பி வந்து வாயெல்லாம் புண்ணாக வந்து சரியாக பால் குடிக்காமல் இருந்தான். மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனோம். போனதுக்கப்புறம் உடனே அட்மிஷன் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அங்கே இருந்து அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணிக்கே தம்பிக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. வந்து மறுநாள் சாயங்காலம் ஆறு வரைக்குமே ஃபிக்ஸ் இருந்துச்சு. ஃபிக்ஸு வர வர அந்த நிற்கிறதுக்கு மட்டும் ஊசி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் சொல்லி என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், அப்படி முடியல நல்லாவும் ஆகலாம் முடியாமல் போகலாம், கடவுளைத்தான் நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த எங்கள் வீட்டுக்காரோட தாய்மாமன் வந்து இந்த ஊர் தான். இங்கேருந்து தீர்த்தமும் எண்ணெயும் கொண்டு வந்தாங்க. நான் ஐசி வார்டில் யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் தம்பி நெற்றியில் வச்சு என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும், குழந்தைய தூக்கிட்டு வந்து நாங்கள் சாட்சி சொல்கிறோம்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். குழந்த நல்லபடியாக ஆகி குணப்படுத்தி கொடுத்ததுக்காக சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜெஃப்ரின். என் பொண்ணு பேர் பிகோனியா கிறிஸ்டோபர். பேர் பிகோனியா கிறிஸ்டோபர். அவளுக்கு நாலு வயசு ஆகுது. திடீர்னு கீழே விழுந்து தாங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டா. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். கிரிப் பேண்டேஜ் மட்டும் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. திரும்பியும் அஞ்சு நாள் கழித்து வலி வீக்கம் வத்தவே இல்லை. திரும்பியும் தாங்கி தான் நடந்தா. ஆஸ்பத்திரிக்கு திரும்பியும் கூப்பிட்டு போனோம். மாவுக்கட்டு போட்டு விட்டாங்க. மாவுக்கட்டு அவுக்க அஞ்சு நாள் கழித்து போனோம். மாவுக்கட்டு அவுத்து எக்ஸ்ரே பார்க்கும்போது சின்ன எலும்பு ஃபுல்லாகவே சலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தால் தான் எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்ல முடியும்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட் நாள் வந்து தூக்க மருந்து கொடுத்தாங்க. என் பொண்ணு தூங்கவே இல்லை. எங்ககிட்ட தூங்குறா, அந்த மிஷின்குள்ளே போகும்போது எந்திரிச்சுக்குவா, அதனால் எடுக்கவே முடியல. ரெண்டாவது நாள் ஐவி வழியாக தூக்க மருந்து கொடுத்தாங்க. அப்பையும் என் பொண்ணு தூங்கவே இல்லை. மூணாவது நாள் வந்து நமக்கு பெரியவங்களுக்கு கொடுக்குற டோசேஜ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இங்கே தான் வந்து காலையிலேருந்து உட்காந்துருந்தேன். என் பொண்ணுக்கு ஸ்கேன் மட்டும் எடுத்துட்டா மட்டும் போதும்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஸ்கேன் எடுத்தாச்சுன்னு சொல்லுவோம். தீர்த்தம் கொண்டுட்டு போனேன்.
ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாள் தான் ரிப்போர்ட் வரும்னு சொல்லிட்டாங்க. ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது அந்த சலம் ஃபுல்லாகவே அரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க எலும்பை. அதுக்கு இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து வந்து ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் கரையும்னு சொன்னாங்க. அதுக்கும் மீறி அந்த இன்ஜெக்ஷனில் கரையலைன்னா கோயம்புத்தூரில் கங்கா ஹாஸ்பிட்டலில் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு, இங்கே எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் டெய்லி குடும்பத்தோடு இங்கே வந்து என் பொண்ணுக்கு சல அந்த இன்ஜெக்ஷன் வழியாகவே சலம் கரைஞ்சிடணும்னு வேண்டிட்டு போனோம். டெய்லியும் இன்ஜெக்ஷன் போட்டு கோயிலுக்கு தான் வருவோம். என் பொண்ணை இங்கே வந்து நடக்க விட்டு விளாட விட்டு தான் கூப்பிட்டு போவோம். இப்போ செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல் போனோம், சலம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து என் பொண்ணு தாங்கி நடக்கவே இல்லை, நல்லா நேராக நடக்கிறா. எங்கள் பொண்ணை வந்து எங்களுக்கு பத்திரமா கொடுத்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் திண்டுக்கல்லிருந்து வருகிறேன். என் பெயர் லயோலா சேவியர் ராஜா. நான் திண்டுக்கல் தொழிற்பேட்டையிலே ஒரு தனியார் நிறுவனத்திலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் நின்று கொண்டு தான் வேலை பார்க்க வேண்டும். அப்போது இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலிருந்து மருத்துவர்கள் வந்து ஒவ்வொரு தொழிலாளரும் பரிசோதனை போது என்னையும் பரிசோதித்தார்கள். உங்களுக்கு வெரிகோஸ் என்ற நோய் உள்ளது, நீங்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று உடலை பரிசோதிக்கணும் என்று சொன்னார். அப்போது மதுரை இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் சென்றபோது ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள். ஸ்கேன் எடுத்த பிற்பாடு உங்கள் காலில் டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வரைக்கும் அந்த நரம்பு, இரத்த நரம்பானது சுருண்டு இருக்கின்றது. அதை நேர் செய்ய மதுரை அரசு மருத்துவமனையில் ஆப்ரேஷன் பண்ண வேண்டும் என்று கூறினார்கள். என்னுடைய தாய் தாயிடமும் என் மனைவியிடமும் கூறினேன். அவர்கள் சொன்னார்கள். மற்றும் என் உறவினர்களிடம் சொன்னேன். அவர் என் உறவினர்களும் என் உடன் பிறந்த சகோதரரும் கூறினார்கள், ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், சந்தியாபுர எண்ணெயை தடவுங்கள், சரியாக போய்விடும் என்று தடவிட்டு என் வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு மருத்துவரை அணுகினேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை, நான் கொடுக்கின்ற மாத்திரையின் மூலமாகவே உங்கள் கால் வலி சரியாக போய்விடும் என்று சொன்னார்கள். சந்தியாபுருக்கு நன்றி.
எங்கள் பொண்ணை மணப்பாறையில் கொடுத்துருக்குறோம். எங்கள் பேத்திக்கு அஞ்சு நாளாக காய்ச்சல் விடவே இல்லை. அதனால் இந்த சந்தியாகப்பர் தீர்த்தத்தையும் எண்ணெயும் தடவிட்டு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போம்மான்னு சொன்னேன். சரியாயிடுச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
அவைமரியா அல்லேலியா. கோயம்புத்தூர்லேருந்து வரேன். jesus என் பேர். இன்னைக்கு காலையில் க சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருந்தேன் பூசைக்கு.
பூசி எல்லாம் பெரட்டு ஆறு ஆறு மணிக்கு பூசை, ஆறு மணிக்கு எல்லாம் கிளம்பி பார்க்கும்போது நான் மோதிரம் இந்த செயினும் எடுத்து இப்பயும் ப்ரேயர் ரூமில் வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போவேன். பார்த்தா என் மோதிரம் காணோம், ஒரு மோதிரம் காணோம். நானும் இப்போ தொலாவ தொலாவும் தொலாவுறேன், பீரோ தொலாவுறேன், எங்கேயும் காணோம். என் ஒய்ஃபும் வந்து தொலாவுறாங்க. பூசை ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவரே பூசைக்கு வர முடியல, மன்னிச்சுங்க, சந்தியாப்பர் கோயிலுக்கு நான் பூசையில் கலந்துக்கிறேன் விட்டு வெட்டு மணி தொலைவிட்டே இருக்கிறேன். ஒன்றரை மணி நேரம் தொலை இப்போ நகையை காணோம். எங்கள் மருமக வந்தாங்க. வந்தோடனே என்னப்பா இப்போ நகை இப்போ இதெல்லாம் அப்படியே அங்கங்கே இருக்குது, என்னப்பா கேட்கும்போது, இல்லைப்பா ஒரு நகையை காணாம் சாமின்னு சொல்லும்போது பாப்பா வந்து தொலைவுனா அந்த நகை மோதிரம் வந்து எனக்கு பாப்பா கையால் சந்தியாப்பர் வந்து எனக்கு தே பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்காக சந்தியாப்பருக்கு நன்றி. ஏன்னா நான் வேண்டும் போது சந்தியாப்பரே எனக்கு மோதிரம் வேணும், ஆண்டவரே மோதிரம் கிடைக்கணும், மாதாவே மோதிரம் வேணும்னு வேண்டினேன். ஆனால் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லவே இல்லை, மறந்துட்டேன் அந்த பதத்தில். நான் அப்புறம் ரெண்டாவது வீட்டில் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி காணா போச்சு பரவாயில்ல பரவாயில்ல, சாயங்காலம் போய் கோயிலில் போய் வேண்டிக்கலாம்ட்டு ப்ரேயர் ரூமில் போய் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். ச சந்தியா ப்ரேயர் உங்களுக்கு நான் சாட்சி சொல்லுவேன், எனக்கு மோதிரம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். கொஞ்சம் வேண்டி கொஞ்ச நேரத்துலேயே மருமக வந்தாங்க. வந்தோடனே இப்போ என்னென்னு கேட்கும்போது இந்த விஷயத்தை சொன்னோடனே அந்த மோதிரம் வந்து ஒன்றரை மணி நேரமாக வீடு பூரா தொலையாச்சு, பீரோ பூரா தொலையாச்சு, அந்த மோதிரம் கிடச்சிருச்சு. சந்தியாபுருக்கு கோடான நன்றி, ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுறதுக்கு நன்றி, மாதாவுக்கு பரிந்து பேசுறதுக்கு நன்றி, தீயாவிற்கு பரிந்து பேசி கோடான கோடி நன்றி. மரியே வழுக, அல்லேலூயா, பிரேசலாம்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.